ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மதிய சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம், இது வந்து பாவக்காய் சுண்டை வச்சது. நல்லா காரசாரமாக தொக்கு மாதிரி இருக்கும். நல்லா சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். பாவக்காய் உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக வாரம் ஒரு டைமாவது நம்ம சேர்த்துக்கணும் சாப்பாட்டில். இது மிளகு தக்காளி கீரை. கீரையும் அப்படி தான், எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப நல்லது. கீரை வந்து டெய்லி ஒரு கீரை சேர்த்துக்கலாம். அப்புறம் ரசம். இதுதாங்க சிம்பிள் சமையல் தான். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதியம் இதுதான் சாப்பாடு. என்னோடய டிஃபன் பாக்ஸுக்கும் போட்டாச்சு. நீங்கள் இன்றைக்கி என்ன சாப்பாடு செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள்.